இருக்கிறதுக்கு 2 மணிக்கெல்லாம் வந்து உப்படித்து விடுவார்கள். ஏன்னு சொன்னால் மக்கள் விடியொழும்பினோன்னே அவர்கள் வேலைக்கு போகிறவர்கள், ஸ்கூலுக்கு போகிறவர்கள் எல்லோரும் அதற்காண்டி உப்பு அடித்து விடுவார்கள். ஹாய் வணக்கம் எல்லா தமிழ் உள்ளங்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்றைக்கு வந்து நான் சொன்ன எனக்கு பாருங்கள், வாசலில் உப்பெல்லாம் அடித்து விட்டுட்டு போயிட்டார்கள். எத்தனை மணிக்கு அடித்தவர் சொல்லுங்க? 2 மணிக்கு அடித்தவர்கள். வாசலில் உப்பு இருக்கும், அதை எடுத்து எல்லா இடத்துக்கும் உப்பு அடித்து விட்டுடுவார்கள். பாருங்கள், நிலம் எப்படி இருக்குது. நிலம் வந்து சரியான சீராக இருக்கின்றது. ஏனென்றால் இது வந்து மக்கள் நடந்தொன்று தெரிஞ்சவர்கள். ஆனால் உப்பு இன்னும் அடிக்கையில். உப்பு அடித்த இடங்கள் வந்து இந்த இடத்த பாருங்க, உப்பு அடிச்சிருக்குது. இந்த உப்பு அடித்த இடம் வந்து சேறு இல்லாமல் இருக்கும். இது உப்பை வந்து இதுக்கு வந்து உப்பு அடிக்கையில் பாருங்கள், அப்படியே கிடக்குது. அதனுடைய சீராக இருக்குது. இங்கால பாருங்க, இது என்னென்னு சொன்னால் இப்படியே எல்லா இடமும் உப்பு அடித்து நல்லா க்ளீனாக வச்சுக்கிறோம். ஆனால் இது வந்து இப்படியே நடைபாதையை ஒரு ஆள் நடக்கக்கூடியதாக அந்த இடத்துக்கு வந்து க்ளீன் பண்ணி போட்டு அதுக்கெல்லாம் உப்பு அடித்து விடுவேன். ஏனென்றால் இந்தியாவில் போனீங்கன்னு சொன்னால் இது வந்து டேக்கர், குழந்தைகளை வந்து விட்டு எடுக்கிற இடம். அதானபடியால் இதில் வந்து கண்டிப்பாக அவர்கள் எல்லாம் க்ளீன் பண்ணி விடுவார்கள். ஏன்னா காலையில் வந்து இது மக்கள் கொண்டு வந்து பிள்ளைகளை விடுறபடியால் இப்போ இன்றைக்கு வந்து விடையிலே, ஏனென்றால் இன்றைக்கு வந்து சாட்டர்டேன்றபடியால் எல்லாம் க்ளோஸ்ன்றபடியால் அங்கே இல்லை. அதானபடியால் இப்போ வந்து ரோட்டெல்லாம் க்ளீன் பண்ணி விட்டுக்குது. பாருங்கள், ரோட்டில் உப்படித்து கொண்டு போயினா பாருங்கள், இப்படி உப்படித்து கொண்டு போகிறார்கள்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் சினோ முடிஞ்சு சினோ கொட்டினா பிறகு உப்படித்து க்ளீன் பண்ணுவார்கள். அதோடு வந்து காபேஜை பாருங்க, ரீசைக்கிள் போட்டுக்கணும். அடுத்தது வந்து இந்த காபேஜ் வந்து ஒரு ப்ளூ பேக்கில் கட்டி வைக்கணும். அது வந்து ரீசைக்கிள் அல்லது ஒயிட் பேக்கில் கட்டி போடணும். கட்டி போட்டால் அதெல்லாம் வந்து எடுத்து கொண்டு போடுவார்கள். இங்கே வந்து 2 காபேஜ் வண்டி வரும். ஒன்று வந்து காபேஜ் வண்டி வரும், ஒன்று ரீசைக்கிள் வண்டி ஒன்று வரும். இங்கே ரோட்டெல்லாம் சும்மா சூப்பராக. இங்கே இது எந்த இடம்னு சொன்னால் Canada மொன்ட்ரியல். பாருங்கள், இந்த காரை பாருங்கள் எப்படி மூடி நிற்குதுண்டு. இந்த கார் வந்து என்னென்னு சொன்னால் க்ளீன் பண்ணிடணும். வந்த உடனே எல்லா இடம் க்ளீன் பண்ணினா இது க்ளீன் பண்ணி எடுக்க இவ்வளோ டைம் இருக்குன்னு சொல்லுங்க பாப்போம். ஒரு அரை மத்தியானம் வேணும். ஆனால் க்ளீன் பண்ணி கண்டிப்பாக எடுக்கத்தான் வேணும். இல்லைன்னு சொன்னால் கார் பழுதாக போயிடும். இந்த கார் பாருங்கள் இப்படி க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ க்ளீன் பண்ணி போட்டு இது என்ன சொன்னால் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி விடணும். ஏன் என்று சொன்னால் கார் க்ளீன் பண்ணால் விட்டீங்கள் என்றால் அது வந்து கஷ்டம். நாங்கள் வந்து வெளியில் எடுத்து ஓடும்போது என்னென்று சொன்னால் போலீஸ் பிடிப்பினம், போலீஸ் டிக்கெட் வைக்கும், சின்னோவோடு ஓடினா டிக்கெட் வைக்கும். அதானுடைய எல்லாம் க்ளீன் பண்ணி போட்டு தான் காரை வெளியில் எடுத்துக்கொண்டு போகணும். என்னென்னு சொன்னால் கூடுதலாக விண்டர் டயர், இங்கே வந்து விண்டர் டயர் மாற்றணும். ஏனென்றால் மாற்றினா தான் அவர்கள் என்னென்னு சொன்னால் ஓட ஈஸியாக இருக்கும். விண்டர் டயர் விண்டருக்கு விண்டர் டயர், சம்மருக்கு சம்மர் டயர் மாற்றணும். இல்லைண்டா இப்போ வந்து இதுவும் இருக்குது, என்ன ஓர் சீசன் டயரும் இருக்குது. அது கொஞ்சம் விலை கூட, அதுவும் வாங்கி மாற்றலாம். மாற்றினா நல்லது. இது வந்து இந்த சிக்னலில் வந்து நான் நிற்கிறேனே சொல்லுங்க பாப்போம். இங்கால ரெட்டு விழுகுது, ரெட் சிக்னல் ஒரு தரம் போக இயலாது. நாங்கள் எவ்வளோ அவசரமாக வந்தாலும் இதில் நிற்கணும், நின்று தான் அங்கால போகணும். சிக்னல் ஃபுல்லாக விழுந்தா பிறகு நடப்பாதை என்று சொல்லி விழுந்தா பிறகு இங்கால பாருங்க நடப்பாதை என்று விழுகுது பாருங்க. 20 நிமிஷத்துக்குள்ளே நாங்கள் அந்த சிக்னலுக்கால போயிடணும். அதில் எல்லாம் நிற்கக்கூடாது. நின்றுச்சுன்னு வேண்டாம் ரெட் லைன் வந்ததுன்னு சொன்னால் இங்கேயெல்லாம் பார்க்க மாட்டேனா. நீங்கள் வந்து நடக்கிறீங்களோ, நடு ரோட்டால் நடக்கிறீங்களோ, அல்லது கார் வேறு நடக்கிறீங்களோ, அதெல்லாம் ஸ்ரீலங்காவில் தான் அப்படியே. என் ஃப்ரெண்ட் சொல்லுவா, கார் என்ன ஸ்ரீலங்காவில் நடக்கவே இல்லாதுண்டு. தான் நேரம் ஃப்ரெண்டுகளை பிடிச்சி தானா தோளில் தொத்தி கொண்டு ஓடுவேன். ஏனென்றால் அங்கே அப்படியே நடக்கும்போதே காலுக்குள்ளே வருமாங்க வாகனங்கள்லாம். இங்கேயெல்லாம் அப்படி இல்லை, இங்கேயெல்லாம் சிக்னல் விழும். நீங்கள் அந்த கூடாரம் என்ன நினைக்கிறீங்க? அது வந்து எல்லா வீடுகள்லேயும் இருக்கும். ஏனென்றால் கார் விடுறதுக்கு சில பேர் வந்து 4-5 கார் வச்சுப்பினமில்ல, அது விடுறதுக்கு வச்சு கட்டி வச்ச பிறகு அப்படி ஒரு டென்ட் உண்டு. இங்கே பாருங்க, இந்த இடத்தை பாருங்க, இந்த மரத்தை பாருங்க. இந்த மரத்தில் வந்து என்னென்னு சொன்னால் அணில் கூடு கட்டிக்குது பார்த்தீங்களா? எவ்வளோ கஷ்டம் சொல்லுங்க பாப்போம். இந்த ஸ்னோக்குள்ளே இந்த அணில் எவ்வளோ கஷ்டப்படுது சொல்லுங்க பாப்போம். இங்கே இது என்ன தெரியுமா? இதெல்லாம் காபேஜ். இங்கே கனடாவில் வந்து இப்படி ஒரு 4 பாக்ஸ் வச்சிருப்பினோம். அது வந்து ஒவ்வொரு புதன்கிழமையும் தான் இந்த காபேஜ் வெளியில் எடுத்து விடுவினோம். மற்றும்படி எடுத்து விட மாட்டேன், மற்றும்படி வீட்டுக்குள்ளேயே தான் இருக்கணும் காபேஜ். என்னென்னு சொல்லிச்சுன்னா இந்த காபேஜ் 4 கேன் இருக்கும். ஒன்று வந்து ப்ளூ, ஒன்று வந்து என்னென்னு சொல்லிச்சுன்னா க்ரீன், இன்னொன்று வந்து பிளாக், இன்னொன்று வந்து ஒரு ப்ரௌன் கலர். இந்த 4 கேன் 4 வித்தியாசமான காபேஜுகள் போடணும். ரீசைக்கிள், சும்மா சாப்பாடு, மற்றது வந்து எலும்புகள் அப்படின்னு சொல்லி எல்லாத்துக்கும் புறம் புறம்பாக இருக்குது. அதுக்குள்ளே போட்டு தான் காபேஜுகளை வைக்கணும். அப்படி தான் கொண்டு போவார்கள். இங்கே பாருங்க, இந்த குருவிகளை பாருங்க, இவ்வளோ குருவி இருக்குது இந்த சின்னோக்கில். இவ்வளோ இவ்வளோ கஷ்டப்படுதுன்னு பார்த்தீங்களா? சின்னோக்கில் வந்து ஒரு மரத்தில் வந்து ஒரு இலையை கூட காணையில் பார்த்தீங்களா? மரத்தில் ஒரு இலையும் இல்லை. அப்போ இந்த குருவியலுங்க எவ்வளோ கஷ்டப்படுதுகள்னு பார்த்தீங்களா? அதில் வந்து கூடு வேறு கட்டி இருக்குதுகள் பார்த்தீங்களா? மற்றது இந்த இதை பாருங்க, இது ஒரு நல்ல அழகான ஒரு ஓவியம் இந்த வரைஞ்சிருக்கிறார்கள். இவ்வளோ அழகாக சுவரில் வந்து ஒரு வீடு, அந்த வீட்டால் படியால் ரங்குற கணக்கெல்லாம் இவ்வளோ அழகாக இந்த கைவண்ணம் இருக்குது பாருங்க. இவ்வளோ அழகான ஒரு ஆர்ட்ஸ். இந்த டவல் இருந்தால் தான் நாங்கள் க்ளீன் பண்ணலாம். அல்லது இந்த மிஷின் பாருங்க போகுது. ஒவ்வொரு அப்பார்ட்மெண்ட்லேயும் ஒவ்வொரு சினோ க்ளீன் பண்ணுற மிஷின் இருக்கும். குட்டி குட்டி மிஷின்கள் இருக்கும். அந்த மிஷினால் கொண்டு வந்து க்ளீன் பண்ணணும். இங்கே பாருங்க, நான் காலால் தட்டுறேன், பூக்கணக்கு இருக்குது சினோ பாருங்க எப்படின்னு. ஏன் இது வச்சுக்கணும் தெரியுமா? இந்த சினோக்கள் எல்லாம் இதுக்குள்ள மழை சினோ எல்லாம் போய் அதுக்கு நின்று அது வந்து அப்படியே லேக்குக்கு போகும்.
இது பாருங்க, இதெல்லாம் உப்படிச்சு விட்டுது. எப்படி உப்படிச்சு விட்டுக்குதுன்னு நடக்கிறதுக்காண்டி உப்படிச்சு விட்டுருக்கு.
அந்த தண்ணி வந்து எல்லாம் லேக்குக்கு போகும். எல்லா தண்ணியும் வந்து சம நேரம் அல்லது இப்போ விண்டராக இருக்குல்ல, அந்த விண்டருக்கு இந்த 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 சினோக்கள் எல்லாம் வடிஞ்சிடும்.
நடக்கிறதுக்கு உப்படிச்சு விட்டுக்குது. இந்த ரோட்டை பாருங்க எப்படி இருக்குன்னு. ரோட்டு வந்து நாங்கள் நடக்கக்கூடியதாக இருக்குது. ஆனால் கொஞ்சம் சேறு கிடக்கு.
அல்லது மழை பெய்யும், அல்லது வந்து சம்மருக்கு எல்லாம் க்ளீனாக போயிடும்.
இது கொஞ்சத்தால் இது கணக்கு வந்துடும். என்ன சொல்லுங்க, இந்த உப்பு இருக்குல்ல, உப்பு வந்து அப்படியே என்ன செய்யும்னா இந்த உப்பு கரியாக பண்ணி போடும்.
சனியாக இப்போ இந்த சம்மராக கணக்கு வந்துடும், நல்ல வடிவாக வந்துடும். சம்மருக்கு ஒரு அழகான சம்மர் கணக்கு வந்துடும். இங்கால வந்து பாருங்க, ரோட்டுகள் எல்லாமே என்ன அடித்து விட்டுக்கண்டா உப்பு அடித்து விட்டுக்குது.
இந்த நடக்கிற பாதையெல்லாம் கரியாக.
இங்கே பாருங்க, உப்பு அடித்து கொண்டு இருக்குது மிஷின் பாருங்க எப்படி அந்த ட்ரக் பெரிய ஒரு ட்ரக்கு எந்த நேரம் வந்து ரோட்டெல்லாம் க்ளீன் பண்ணிக்கொண்டே இருக்கும்.
அங்கே பாருங்க, அந்த உப்படிக்கிற மிஷின் வருது பாருங்க அப்படியேன்னு. இதில் பின்பக்கத்தால் உப்பு அடித்து கொண்டு வரும்.
தண்ணி இருக்குது பாருங்க, அதுக்காண்டி தான் உப்பு அடிக்கிறேன். ஏனென்றால் இதில் வந்து வழுக்கி விழுந்துச்சுனோம்டா, சும்மா வழுக்கி விழுந்தால் ஓகே, சினோவில் வழுக்கி விழுந்துச்சுன்னு சொன்னால் கை கால் எல்லாரும் உடைச்சி போடும். அதுக்காண்டி நல்லா விலை கூடின ஷூ போடுவினோம், ஜக்கெட் போடுவினோம். இப்போ வந்து பயங்கர குளிருது. இப்போ நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறேன், இந்த கை வந்து அப்படியே ஃப்ரீசிங் ஆகிட்டுது. அப்படி கையை நிமித்திலாம் போயிட்டுது. நான் கை க்ளவுஸை விட்டுட்டு போயிட்டேன். அப்போ கஷ்டமாக இருக்குது பாருங்கள். இங்கே என்னதான் இருந்தாலும் இந்த டோக்கு இருக்குல்ல, இந்த டோக்குக்கு வந்து அவர்கள் வந்து விளையாட்டு காட்டி அந்த டோக்குக்கு எல்லாமே செய்வார்கள். காலையில் என்ன கடமையெல்லாம் செய்யணும் டோக்குக்கு எல்லாமே செய்வார். என் ஃப்ரெண்ட் வந்து நிற்கிறா. என்னென்றால் அவன் வந்து இந்த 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 க்ரௌண்ட்ஸுக்கு அநேகம் டோக்கை கொண்டு வருவாள். ஏன்னா அதுக்கு தான் நல்லா விளையாட்டு காட்ட நல்லா இருக்கும். மற்ற இந்த டோக்குக்கு இவ்வளோ செலவழிக்கணும்னு சொல்லுங்க பார்ப்போம். அம்மா கடவுளே, இது இந்த சாப்பாடுகளே என்ன விலை, $6 $7, சிலது வந்து $20. ஆனால் மெடிசின் எவ்வளோ சொல்லுங்க பார்ப்போம். மெடிசின் வந்து இதுகளுக்கு வந்து சரியான விலை, 3000 ரூபா 2000 ரூபா அப்படி போகுது. மனுஷருக்கே $40. ஆனால் டோக்குக்கு எவ்வளோ சொல்லுங்க பாப்போம், 2000 ரூபா 3000 ரூபான்னு சொல்லி அதுக்கே பயங்கர செலவு. அது இந்த சாப்பாடே பயங்கர செலவு. பாருங்க என்ன அழகாக தொங்குதுண்டு, நிறைய தொங்குது.
கார் எல்லாத்தையும் பாருங்க எப்படி மூடி மூடி.
அந்த ஒரு இது கணக்கு விளையாடுற இந்த இது வச்சு எறிகிறா, போல் வச்சு எறிகிறான், ஆனால் தொங்குது பாருங்க, இவ்வளோ தூரம் தொங்குதுண்டு. அதுக்கு அவ்வளோதான் சந்தோஷம் பாருங்க, இவ்வளோ சந்தோஷமாக தெரியுதுண்டு பார்த்தீங்களா. பாருங்க, அவள் வந்து விளையாட்டு காட்டிக்கொண்டே இருக்கிறா. அவள் தன்னை விளையாட்டு காட்ட சொல்லியே நிற்குது பாருங்க, துள்ளுது. அந்த இதையும் வச்சுக்கொண்டு ரோட்டை பார்க்குது. அவருக்கு புதுனம் பார்க்குறதுன்னா நல்ல விருப்பம். எட்டி எட்டி பார்ப்பேன், நல்லா புதுனம் எல்லாம் பார்ப்பேன்.
இங்கே பாருங்கள், இந்த வைப்பரை பாருங்கள் இப்படி நிற்குதுன்னு சொல்லி ரெண்டு பக்கம் அப்படியே நிற்குது சின்னோக்கு. ஏண்டா அவர் வந்து கஷ்டம் வந்ததுக்கு கீழே போகிறது. இவே என்னென்னு சொன்னால் இங்கே இந்த தோளில் போட்டு கொண்டு போகிறாரு இல்லை, ஏன் போகிறாரு தெரியுமா? இங்கே வந்து இப்படியான போத்தல்களை எடுத்து கொண்டு கொடுத்தீங்கன்னா 10 cents. ஏர் டைம் போத்தல்கள் இருந்தால் கொண்டு போய் போடுங்க, 10 cents. 10 cents நல்ல காசு தானே. அதோட வந்து இங்கே பாருங்க, இதில் வந்து ரோட்டில் நடந்துன்றாரு. ஏன்னு சொல்லுங்க பாப்போம். அந்த நடப்பாதையால் நடந்தால் விழுந்து போவோமில்ல, அதுக்காண்டி சில பேர் வந்து ரோட்டாலே நடந்துட்டு வருகிறார்கள் பார்த்தீங்கன்னா. அடுத்தோட வந்து இந்த அப்பார்ட்மெண்ட் வந்து இது ஒரு பெரிய ஒரு கொண்டோ. இது வந்து என்னென்னு சொன்னால் இது முழுக்களும் வந்து மரங்களால் ஆக்கப்பட்டவை. ஆனால் இது கொஞ்ச நாளால் பாருங்க, சம்மருக்கு பாருங்க, இந்த கொண்டோ இன்னும் வடிவாக இருக்குதுன்னு பாருங்க. நான் சம்மருக்கு எடுப்பேன் பாருங்க அந்த வீடியோ. இந்த கொண்டோவை பாருங்க எப்படி எடுப்பேன்னு. ஆனால் வடிவான கொண்டோவாக வந்துடும். எல்லாம் கண்ணாடி எல்லாம் வடிவாக போட்டு அழகாக வந்துடும். ரோட்டு இன்றைக்கு வந்து நல்ல அழகாக வந்து க்ளீன் பண்ணி விட்டுக்கணும். உப்புகள் எல்லாம் போட்டு விட்டுக்கணும். ஆனால் மக்கள் வந்து நடந்துண்டு போய் ஈஸியாக இருக்குது பாருங்க ரோட்டு இப்படி இருக்கிறாண்டு. ஆனால் வந்து இங்கே விட்டு சொல்லுமின்னொன்று காபேஜ் வந்துடும். ஒவ்வொரு புதன்கிழமையும் வந்து காபேஜ் வந்துடும். ஆனால் செவ்வாய்க்கிழமை வந்து அவர்கள் சொன்ன இடத்துல காபேஜ் கொண்டு போய் போடணும். இல்லைன்னு சொன்னா உங்களுக்கு ஃபைன் அடிப்பார்கள். அந்த ஃபைனும் வந்து சரியான விலை, 400 500 ஆண்டு ஃபைன் வரும். அதுக்காண்டி மக்கள் பயந்து என்ன செய்யணும்டா, விடிய எழும்பினோடனே செவ்வாய்க்கிழமை ஆனோடனே இரவானோடனே கொண்டு வந்து போட்டுடுவார்கள். என்ன வீட்டுக்கு இருந்தால் புளிச்சிடும். ஊரில் என்ன சொன்னால் அங்கேயாவது வேறு எங்கேயும் காபேஜ் போடலாம் தானே. ஆனால் இங்கே என்ன சொன்னால் போட இயலாது. ஏனென்றால் காபேஜுகள் வந்து போட்டோம்னா இங்கே ஃபைன். எல்லா இடம் க்ளீன் பண்ணி விடுவார்கள். அழகாக க்ளீன் பண்ணி விடுவார்கள். பாருங்க Canada இவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க. நிலங்களை பாருங்க இவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஒவ்வொரு புதன்கிழமையும் வந்து முழுக்களையும் க்ளீன் பண்ணி காபேஜ்ன்றது ரோட்டில் போடக்கூடாது. எல்லா இடத்துலையும் காபேஜ் can வச்சுக்கிறார்கள். அந்த காபேஜ் கேனுக்கெல்லாம் போடணும். ஆனால் சில பேர் இங்கே வந்து காபேஜ் வேலை செய்கிறார்கள். அதை வந்து ரெஸ்பெக்ட் கொடுக்குறதில்ல, இந்த நாட்டுக்கு வந்து ரெஸ்பெக்ட் கொடுக்குறதில்ல. பாருங்க இவ்வளோ இவ்வளோ காபேஜ் பண்ணி நின்று க்ளீன் பண்ணுதாண்டு பாருங்க. விட்டு ஒழும்பின உடனே 4-5 காபேஜ் வண்டி, ரீசைக்கிள் வண்டி, மற்றது காபேஜ் வண்டி என்று சொல்லி எல்லாம் வந்துடும். வந்து எல்லாம் பாருங்க, இவ்விடம் எல்லாம் பாருங்க இவ்வளோ அழகாக க்ளீன் பண்ணியிருக்கிறேன். எல்லா இடம் க்ளீன் பண்ணினாச்சு பார்த்தீங்களா, இவ்வளோ அழகாக இருக்கிறேன்னு பார்த்தீங்களா. ஆனால் என்னென்னு செஞ்சுன்னா பாருங்க, நடக்கிறதுக்கு மாத்திரம் நல்லா அழகாக க்ளீன் பண்ணி விட்டுக்குது. உப்பெல்லாம் உறைஞ்சி நடப்பாதை வயசு போனவர்கள் எல்லாம் நடக்கக்கூடியதாக நல்லா அழகாக க்ளீன் பண்ணியிருக்கு. ஆனால் நல்லா ஷூ போட்டு போகணும் பாருங்க. இந்த மாதிரி ஷூ வந்து பார்த்தீங்களா, இந்த ஷூ போட்டு போனால் தான் வழுக்காது. கையில் எல்லாம் க்ளவுஸ்கள் போட்டு ஜாக்கெட் எல்லாம் ஃபுல்லாக போட்டு தொப்பியெல்லாம் போட்டு தான் போகணும் வெளியில். அப்படின்றா தான் குளிராது. இல்லைன்னு சொன்னால் குளிர். 2 லேயர் போடணும்.
என்னென்னு சொன்னால் ஒன்று பேண்ட்ஸ், ரெண்டு லேயர் பேண்ட்ஸ் போடணும். போட்டால் தான் நான் குளிராமல் இருக்கும். ஜாக்கெட்டுக்குள்ளே ஒரு புல்லோவர் போடணும், க்ளவுஸ் போடணும். இங்கே பாருங்கள், இந்த மான் வந்து எடுக்கிறார் கார். என்னென்னு சொன்னால் இது கொஞ்சம் கஷ்டம். என்னென்னா இந்த கார் எடுக்கும்போது அந்த டயர் பக்கங்களெல்லாம் ஃபுல்லாக சினோ வந்து வலிச்சு கொண்டு விட்டுடுவினோம். ரோட்டில் போகிறவே வலிச்சு கொண்டு வந்து விட்டுடுவினோம். அந்த சினோ வலிக்கிறவர் கொண்டு வந்து விட்டுடுவார், காருக்குள்ளே தான் விட்டுடுவினோம். பாருங்க எப்படி இருக்குதுன்னு சொல்லி அதை வந்து க்ளீன் பண்ணி எடுக்கணும். அந்த டயருகள் அந்த இதுகள் எல்லாம் க்ளீன் பண்ணி எடுக்கணும். க்ளீன் பண்ணி எடுத்தால் தான் இது வெளியில் இந்த டயர் வந்து வெளியில் வரும். பாருங்க எப்படி க்ளீன் பண்ணப்படுது. அந்த க்ளீன் பண்ணிவிட்டு எல்லா இடம் க்ளீன் பண்ணணும். அதுவும் வேறு இது வந்து டவல் வச்சு க்ளீன் பண்ணணும். பாருங்கள், இந்த டவல்லாம் வச்சு க்ளீன் பண்ணணும். இதுக்கு கார் க்ளீன் பண்ணுறதுக்கு 2-3 ப்ரஷ் தேவைப்படுகின்றது. ஒரு 3 ப்ரஷ் தேவைப்படுது க்ளீன் பண்ணுறது. இப்போ ஓகே ஆகிட்டது. பாருங்க, உள்ளுக்கு இப்போ எடுக்க ஈஸியாக இருக்கும். ஏன்னு சொன்னால் அப்போ தான் இந்த கார் வெட்டி எடுக்கலாம். இல்லை என்றால் இந்த கார் எடுக்க இயலாது. ஏனென்றால் சில நேரங்களில் நிறைய ஸ்னோவாக இருந்ததுண்டா ஃப்ரீசிங் ஆகிட்டேன்னு சொன்னால் எடுக்கிறது கஷ்டமாக இருக்கும். பாருங்கள், இந்த க்ளீன் பண்ணுற மிஷின் அடிக்கடி வரும். இந்த ட்ரக் வந்து அடிக்கடி வரும். க்ளீன் பண்ணி கொண்டே இருக்கும். ரோட்டை க்ளீன் பண்ணி க்ளீன் பண்ணி க்ளீன் பண்ணி தள்ளி கொண்டு இங்கே காரோட விட்டுட்டு போடுவீங்க. பாருங்க எப்படி இருக்குதுண்டா. அப்போ அந்த காரை என்னென்னு வெளியில் எடுக்கிறது. இங்கே சின்னோவை தள்ளி கொண்டு வரார். அவர் இப்போ தான் அந்த இடத்த வெட்டி எடுத்தவர். பாப்போம் எடுத்துக்கிறார், பாப்போம் எடுத்து கொண்டு போகிறார். நல்ல காலம். ஏனெண்டா அதுக்கான வெட்டி எடுக்கலாம், ஈஸியாக இருக்கும். கார் வெளியில் கொண்டுற நல்ல ஈஸியாக இருக்கும். அதுக்காண்டி இங்கே பாருங்க, அதாவது இப்போ பரவாயில்ல. ஏனெண்டா சினோ வந்து இப்போ பூக்கணக்கு இருக்குது, அதனுடைய வெட்டி ஈஸியாக எடுக்கலாம். இது ஃப்ரீசிங்காக இருக்கணும், கார் எடுக்கவே இல்லை, அது கஷ்டம். அதுக்குள்ளே வந்து வெட்டி எடுக்கிற எல்லாம் சரியான கஷ்டமாக இருக்கும். அது கார் டயர் எல்லாம் திரும்பாது. இப்போ பாருங்க என்ன செய்யணும்டா, ஃபர்ஸ்ட்டு வந்து காருண்ட வூஃபை வந்து க்ளீன் பண்ணணும். அதுவும் பெரிய ப்ரஷ் வச்சுட்டு க்ளீன் பண்ணணும். சில பேர் வந்து தும்பு தடியால் க்ளீன் பண்ணிடணும். ஆனால் கார் வந்து தும்பு தடியாலேயோ வேறு ஒன்றாலையும் க்ளீன் பண்ணக்கூடாது. ஏனென்றால் அது வந்து கீறி கிராஷ் ஆகி விட்டுடும். புது காருகள் என்று சொன்னால் கிராஷ் ஆக்கி விட்டுடும். கிராஷ் ஆக்கிச்சுன்னு சொன்னால் அதுக்கு வந்து நாங்கள் பெயிண்ட் அடிக்கிறதுக்கு அதுக்கு பயங்கர காசாக இருக்கும். இப்போ பாருங்கள், எத்தனை ப்ரஷ், ஒரு நல்ல பெரிய ஒரு ப்ரஷ் வேணும், ஒரு சின்ன ப்ரஷ், பெயிண்ட்டு டவல், ஒரு சின்ன குட்டி எல்லாம் வச்சுருக்கணும். வேணும்னு சொன்னால் இந்த காரை வந்து க்ளீன் பண்ணி எடுக்கிறதுக்கு 3-4 ப்ரெஷ்ஷுகள் இருக்கணும். அப்படி இருந்தால் தான் என்ன செய்யலாம்னு சொன்னால் காரை வெளியில் எடுக்கலாம். இல்லை என்றால் கார் எடுக்கிறது பயங்கர கஷ்டம். இங்கே பாருங்க, இப்படி மூடி கிடக்குது. சின்னோக்கள் எல்லாம் வந்து இப்படி இப்படி குவிச்சு விடுவார்கள். இந்த குவிச்ச சினோவில் சில நேரங்களில் அந்த குழந்தைகள் வந்து விளையாடுவார்கள். அத்தோடு வந்து இங்கே பாருங்க, இரவு என்ன நடக்குதுன்னு சொன்னால்
பண்ணி எடுக்கணும். இங்கே பாருங்க எப்படி இருக்குதுன்னு.
காரை வந்து க்ளீன் பண்ணி எடுக்கணும். ஏன்னா விடியம் வேலை போகிறவே என்ன செய்யணும் என்றால் இரவு இரவாக க்ளீன் பண்ணினோம்.
இதையும் வந்து க்ளீன் பண்ணி கொண்டிருக்கிறேன்.
சினோவை க்ளீன் பண்ணி விட்டால் தான் பிந்து விடியம் கார் எடுத்துக்கொண்டு போய் ஈஸியாக இருக்கும்.
எல்லாம் க்ளீன் பண்ணணும்.
இங்கே பாருங்க, இரவு வந்து என்ன செய்யணும்டா 2 மணி சரியாக க்ளீன் பண்ணினோம். எங்கன்னா முன் வாசல் கூடுதலாக வந்து க்ளீன் பண்ணினோம். ஏனென்றால் வியல் வந்து அந்த கொன்றாய் கெடுக்கிறது, இப்போ மாச கொன்றாய் கெடுக்கிறது. விண்டருக்கு வந்து கூடுதலாக வந்து மாச கொன்றாய் கெடுத்து இதை வந்து க்ளீன் பண்ணுவார்கள். இரவு வேலையெல்லாம் உப்படித்து 2 மணிக்கு வருவார்கள். வந்துங்க பாருங்க இப்படி க்ளீன் பண்ணுறார்கள், எல்லாம் க்ளீன் பண்ணி விடுவார்கள். இந்த வெட்டியை வந்து அப்படி இது வந்து சூப்பராக இருக்கும் நடக்கிறதுக்கு, மக்கள் நடக்கிறதுக்கு, மற்ற வேலைக்கு போகிற ஆட்கள் என்று சொல்லி இங்கே பாருங்க இதெல்லாம் ஃபுல்லாக சின்னம் இருக்குது. இதெல்லாம் க்ளீன் பண்ணி எல்லாம் உப்படிப்பினம் பாருங்க. கொஞ்சம் தலை உப்பெல்லாம் அடித்து இந்த இடம் வந்து சும்மா சூப்பராக இருக்கும். நடக்கும்போது ஈஸியாக இருக்கும். மற்றது வந்து இது வந்து ஒவ்வொரு ஒரு வீட்டில் என்ன செய்வினோம்டா அவைய என்னென்றால் சொல்லுவினோம், உப்புவல் அடிக்கிறதுக்கு ப்ரைஸ் இப்போ ஒரு மாதத்துக்கு இவ்வளோ ப்ரைஸ் அண்டு வியலுக்கு கொன்ட்ராக்ட் பண்ணி வந்தால் வியல் வந்து எல்லாம் க்ளீன் பண்ணி போட்டு போயினோம். மாதத்துக்கு வியல் காசு கொடுக்கணும், இவ்வளோ காசுன்னு சொல்லி மாதம் ஒரு நாளைக்கு நான் நினைக்கிறேன் $150 நினைக்கிறேன் ஒரு ஆளுக்கு. அப்போ வந்து பாருங்கள், 6 மாதத்துக்கு இந்த வேலை இருக்குது. சும்மா சூப்பர் வேலை. அந்த வேலை வந்து என்னென்றால் 6 மாதத்துக்கு வேலை, 6 மாதத்துக்கு வேலை இல்லை. சந்தோஷமான லைஃப் தானே அது. பாருங்கள், உப்பு அடிக்கிறா. அதுவும் வந்து யார் உள்ள செய்கிறது தெரியுமா? பெண். கனடாவில் வந்து ஆண் இல்லை பெண் இல்லை, எல்லாரும் வேலை செய்யலாம். எத்தனை வயசுன்னு இல்லை, எல்லாரும் சந்தோஷமாக வேலை செய்யலாம். நல்ல லைஃப். ஆனால் குளிர் ஒன்றொழிய மற்றும்படி செம சூப்பர் லைஃப்ன்னு சொன்னால் கனடா தான். இங்கே பாருங்க, எல்லா இடமும் அடிக்கிறா. அந்த அப்பார்ட்மெண்ட் ஃபுல்லாகி எல்லா வாசலுக்கும் வந்து சின்ன அந்த உப்படிக்கிறா. அங்கால கொஞ்சம் பேர் பாருங்க நின்று ஒர்க் பண்ணி கொண்டிருக்கிறோம், அவையும் வேலை செய்து கொண்டிருக்கிறோம். என்னென்னு சொன்னால் அதில் ஒரு 4-5 பேர் விரிவினம் வந்து வேலை செய்து கொண்டிருக்கிறோம். அதில் வெறுது பார்த்தீங்களா அந்த மிஷின். இந்த மிஷின் வந்து என்னென்னு சொன்னால் எங்கள்ட ஊர் அந்த தண்ணி அடிக்கிற மிஷின் கணக்கு. அந்த மிஷின் இறைக்கிற மிஷின் இருக்குல்ல, அது கணக்கு எல்லாம் தண்ணியெல்லாம் அடித்து சினோ எல்லாத்தையும் இறைச்சி எல்லாத்தையும் ஒரு மாதிரி ஒதுக்கி விட்டுடும். ஒதுக்கி விட்டால் விடிய போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். இன்னொரு வீடியோட உங்களை சந்திக்கும் வரை பாய் பாய்.